ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. velaganni kadarkarai வந்திருக்கோம். வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்திருக்கோம். இனிமேல் ஃபுல்லாக வீடியோ ரெகுலராக வரும். ஃபுல்லாக இந்த வேளாங்கண்ணி வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணி போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ யார் யார் வந்திருக்கோம்னா, நானும் இன்னொரு அண்ணனும் வந்திருக்கோம். அண்ணன் வந்து ரெஸ்ட் எடுக்கு தூங்கிட்டு இருக்காப்புல. வேளாங்கண்ணி வந்த ட்ரெயினில் டூ வீலர் தான் வந்திருக்கோம், பைக்கில். அங்கே எங்கே தங்கியிருக்குன்னு வந்து பாருங்கள். அங்கே பாருங்கள், அண்ணன் இங்கே படுத்து தூங்கிட்டு இருக்காப்புல. இங்கே பாருங்க, கொட்டாய் இல்லை செம்மையாக இருக்கு பாருங்க, சூப்பராக. இதில் தான் படுத்திருக்கோம். அண்ணன் படுத்துட்டு இருக்காரா பாருங்க. அண்ணன் ரொம்ப டயர்டாக இருக்காப்புல, தூங்கிட்டு இருக்காப்புல. பார்த்துங்க, டயர்டாக இருக்காப்புல, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நாங்கள் இதில் தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். இந்த அந்த கீத்து மட்டும் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. ஏற்கனவே அந்த இதில் கடை வச்சுருந்தாங்க, பொட்டி கடை மாதிரி. நடந்து போகிறவங்களாம் இப்போ வேளாங்கண்ணி நடந்து போகிறவங்களாம் இந்த சைடு தான் போவாங்க. இப்போ திருவிழா டைம்லலாம் ஃபுல்லாக நடந்து போவாங்க. இந்த பக்கம் தான் வேளாங்கண்ணி கோயில். இங்கேருந்து ஒரு கரெக்டாக ஒரு நாலு நாலு கிலோமீட்டர் இருக்கும். தள்ளி வந்துட்டோம் ஃபுல்லாகவே. கடை ஓரமாக நடந்து போவாங்க. நாங்கள் அப்புறம் நடந்து போவோம். நான் வந்து அரியலூர், அரியலூருங்க, அரியலூர் மாவட்டம். ஸ்டே பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ பிடிச்சா மட்டும் பாருங்கள். ஓகே, இப்போ தான் ஃபஸ்ட் டைம், என்ன பேசுறது எனக்குன்னு தெரில. ஓகே, கோயிலுக்கு போன பிறகு நாங்கள் வந்து ஃபுல்லாக நான் எல்லா விழா ஃபுல்லாக கவர் பண்ணி ஃபுல்லாக போடுறேன் பாருங்கள். ஓகே, பிடிச்சிருந்தா சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். ஓகேங்களா?